உங்க வீட்டுல உங்க தங்கச்சி பை ஏய் இங்க கேளுடா, உங்க வீட்டுல உங்க தங்கச்சி பைத்தியமா இருந்தா இப்படி பண்ணா யாருன்னா உரியாட நீ? ஆ?
அந்த மாதிரி இட்டுன்னு வந்து விட்டு போகிறோம் கிடையாதுங்க.
மேல விட்டு போறான் கிடையாது. உங்க அம்மால இட்டுன்னு வந்து பார்த்தா பேண்ட் அவுத்து அந்த பொண்ணை பார்த்தா இது பண்ணுகிறா.
அண்ணா நான்.
தற்போது உலகில் பெண்களுக்கு நடக்கும் கொடுமை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. தனியாக வெளியே சென்று வீடு திரும்பும் வரை பெற்றோர்கள் உயிரை கையில் பிடித்து கொண்டிருப்பது போன்று உணர்கின்றார்கள். அந்த அளவிற்கு பெண்கள் மீதான பாலியல் தொல்லைகள் அதிகரித்து விட்டன. இங்கு நீங்கள் காணவிருக்கும் காட்சி நிச்சயம் உங்களை கோபத்தின் உச்சத்திற்கு கொண்டு செல்லும். மனநல பாதிக்கப்பட்ட பெண்ணை
உங்க அக்காவே தங்கச்சி யாருன்னா இட்டுன்னு இந்த மாதிரி மனநல பாதிக்கப்பட்ட பண்ணுவியா? பண்ணுவியா? என்கிட்ட சொல்லாத, இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லு.
தவறாக பயன்படுத்த காமவெறி பிடித்த மிருகத்தினை அப்பகுதியின் இளைஞர்கள் பிடித்து சரமாரியா தாக்கியிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு தனக்கு என்ன நடக்கிறது என்ற நிலையில் இல்லாமல் அந்த காமவெறியனை பிடித்து அடிக்கும் போது கூட சிரித்து கொண்டே இருக்கிறாங்க. பாலத்திற்கு அடியில் பெண்களை பலாத்காரம் செய்ய முயன்றிருக்காங்க. அப்பொழுது அந்த வழியே வந்த இளைஞர்கள் அதனை பார்த்து அந்த பெண்ணை காப்பாற்றி அந்த இளைஞனை சரமாரியா அடிச்சிருக்காங்க. இந்த இளைஞர்களை பாராட்டி சமூக வலைத்தளங்களில் கமெண்ட்கள் குவிந்து வந்துட்டு இருக்கு. நீங்க இந்த இளைஞரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த மிருகத்தை என்ன செய்யலாம் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.